என்ன சார் படிக்கல? சரி
என்ன? தண்ணி.
வேற
தட்டு.
என்ன
நான் வச்சுக்கிறேன்.
கவிதா கோட்டை கூட்ட சரி அரிசி
மாமா கொடுங்க
அரிசி ஒரு அரிசி வாங்கிய அப்புறம் நான் அரிசி எடுத்து கொடு சொல்லு. ரெண்டு குழந்தை வச்சு கஷ்டப்படுது வீட்டுக்காரர் இல்ல, எதை என்னால முடிஞ்சதுக்கு அரிசி தர மக்களுக்கு சாப்பிட்டு போறது. தூக்கி கூட ரெண்டு பேரும் பிடிக்கும் கவிதா தூக்கி
போட்டோ எடுக்கிறேன்.
படிக்கிறாரு போடா இல்லது.
ரெண்டு பொண்ணுங்களை வச்சுட்டு கஷ்டப்பட்டு இருக்கேன். ஐயா தான் இது ரெண்டாவது தடவை எனக்கு அரிசி அன்னதானம் கொடுத்துருக்காங்க. அப்படி வந்தாலும் இல்லை சாப்பாடு பசின்னு வந்தால் போதும், அந்த சாப்பாடு சாப்பிட்டு தான் இப்போ வயிறு நிறைய எதுவும்
நில்லைனா
நம்ம சேர்க்காதீங்க.
நாங்கள் எதிர்பார்த்து அவங்க பண்ணலை. ஐயா இல்லைன்னா அவங்க யாருமே இல்லைன்ற நிலைமைக்கு தான் இருக்கும்.
சொல்லுங்க.
5 வருஷமா இடுப்பு வலி இருந்தது.
ஆமா எல்லாம் வாங்க.
இப்போ வந்து அந்த வலி இருக்குன்னு சொல்லி தேய்ச்ச உடனே இப்போ முக்கால்வாசி குணமாயிட்ட மாதிரி தான் இருக்கு.
ஆமா தண்ணி கொடுங்க, கொடுங்க.
அந்த வலியே இல்லாத மாதிரி இருக்கு.
போரூர் ஐயா வந்து பண்றேன். மக்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை இல்லை. எந்த பிரச்சனை இருந்தாலும் நாம தெரியாது சரி பண்ணி தரேன். இப்போ கை வலி கால் வலி வருது, அதையும் பாதி வலி குறையும். நான் ஏற்கனவே போட்டுக்கிறேன், பாதி வலி குறையும், பாதி இருக்கும். வீட்டில் நான் சொல்றபடி பண்ணாலும் அந்த வலியே சுத்தமாக வராது. மறுபடியும் எந்த பிரச்சனை இல்லை, எதோ இந்த நாமத்தில் எல்லா பிரச்சனையும் எனக்கு எங்கள் அப்பா நாராயணே தீர்த்தராரு. அதே மாதிரி வர மக்கள் ஒரு அழுதுகிட்டே வராங்க. அவங்கள பிறந்து அவரவர சாப்பாடு போட்டு, ஏன்னா நான் அடிப்படையில் கஷ்டப்பட்டேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன். சோறு டீ இல்லாமல் இருந்துவிட்டேன். அந்த அடிப்படையை பார்த்துட்டு இப்போ மக்களுக்கு வர வாரம் அன்னம் போட்டு அவங்க பிரச்சனை தீர்த்து அழுதுட்டு வரவங்கள போகிறவங்கள சந்தோஷமாக பண்ணி அனுப்பிச்சு வர்றேன். ரெண்டாவது வந்து செவ்வாய்க்கிழமை ஜூன் மாதம் மேற்பட்டு செவ்வாய் வியாழன் வெள்ளி ஞாயிறு 4 நாள். ஆனால் செவ்வாய் வியாழன் வந்து 10 மணிக்கெல்லாம் வந்துருங்க. போரூர் ஐயா கோவில் கூகுளில் போட்டாலே அட்ரஸ் வந்துடுயா ஐயா உண்டியா.